நம்மளுக்கு வனிதானா யாருன்னு என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாருன்னு தெரியுங்களா? தெரிஞ்சுக்கங்க, நான் சொல் சொல்றேன். அது யாருன்னா நம்ம ஜோவிகாவோட அம்மா. நம்ம Archana வை கிளி கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருந்தாங்க சொல்ல போனா வெளியில. அந்த கிராண்ட் ஃபைனலுக்கு வந்திருந்தாங்க. அப்போதைக்கு என்ன காரியம் பண்ணியிருந்தாங்க நான் சொல்றேன். மூஞ்சில ஓட்டச்ச மாதிரி மூஞ்சிலே ஒரு குத்து குத்துன மாதிரி தான் இருந்துச்சு அவங்க மூஞ்சி சொல்ல போனா கிராண்ட் ஃபைனல் வந்தப்ப. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம வந்துட்டு இது ஆனா நம்ம கிராண்ட் ஃபைனல்ல வந்துட்டு நம்ம Archana கொடுக்கும்போது கிளாப்பு உம் தட்டல் இருந்துச்சு. ஆனா வெளியில என்ன பேசியிருந்தாங்க, அவங்களுக்கு ஓட்டுலாம் விழுவே இல்லை, இவங்க வந்துட்டு சேனல் மூலியமா பண்றாங்க, பாட்டு ஓட்டு தான். அண்ட் அதுக்கெல்லாம் அவளுக்குலாம் இதுக்கு அழுவு மூஞ்சி அழுவும். எனக்கு செம்ம கண்டாயிடுச்சு அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது. சொல்ல போனா அவங்க பேட்டி கொடுக்கறது எல்லாமே பெரிய இது மாதிரி தான். அவங்க அப்படியே கரெக்டா அவங்க மோளை கரெக்டா வளர்த்த மாதிரி, கரெக்டா அப்படியே ஒரு கோவப்படாத அளவுக்கு வளர்த்த மாதிரி தான் அவங்க பேசுனாங்க சொல்ல போனா. அண்ட் ஜோவிகா ஃபேன்ஸா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் Archana ஃபேன்ஸா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதுக்கு அது மட்டும் இல்லாம நம்ம இது நம்ம ஜோவிகா வந்தோம்னா அவங்க அம்மா வந்துட்டு ஓவரா பேசுச்சு வெளியில இன்டர்வியூலாம் ஐயோ தரமா. அது Archana கிளி கிளி கிளின்னு கிழிச்சிச்சு. ஏதோ இது ஒழுங்கா bigg boss வேணான்ற மாதிரி உங்க ரெண்டு பேத்தையுமே அனுப்பிச்சு விட்டாங்களே. அப்பயாச்சும் மூளை வேணாம், இது மாதிரி பேசக்கூடாது, இது மாதிரி வன்மம் கொட்டக்கூடாது, ஆஹ் அப்படியே ஒரு கொட்டுறாங்க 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 கொட்டுறாங்க, லோடு கணக்குல கொட்டுறாங்க. அந்த பொண்ணு எவ்வளவுதான் தாங்கும்? இல்ல கேக்குறேன், நாங்க ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கோம் சொல்லப்போனா, அந்த பொண்ணு எவ்வளவு தாங்கும்? கொஞ்சமாச்சும் ஒரு சென்ஸ் கிடையாது. ஒரு இது ஒரு தரைகுறவா பேசுறோமே அப்படிங்கிற ஒரு நம்ம எப்படி பேசணும் அப்படி ஒரு ஆக்டரா இருக்கீங்க எப்படி பேசணும் அப்படிங்கிறது ஒரு சென்ஸே இல்லாம பேசியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் அதுக்கப்புறம் கிராண்ட் ஃபைனல்ல சரி எல்லாரும் தட்டுறாங்களே நம்ம தட்டாம தான் கேமரால மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இப்படி தட்டுறாங்க. எதுக்கு நீலாம் வரவே தேவையில்ல கிராண்ட் ஃபைனலுக்கு, உன் மொவ தான் எடுக்கவே இல்லை, இல்ல ஜோவிகாவை தான் எடுக்கவே இல்லை, எதுக்கு அப்புறம் வந்துக்கிட்டு சும்மா வந்துகிட்டு இருக்காங்க. உன்னை யாராச்சும் வர சொன்னாங்க இல்ல கெஞ்சினாங்க போல போயிட்டு எல்லாருமே. ஆஹ் ஜோவிகா அம்மா கூப்பிடுமா, ஏங்க கூப்பிட்டு கேட்குறோம் வாங்க கிராண்ட் ஃபைனல் அப்படின்னு கமல் சார் கூப்பிட்டுருப்பாரு போல இருக்கு, அதனால வந்திருப்பாங்க உங்களுக்கு. வேண்டாம் அவருக்கு வந்திருப்பாங்க, நீ வரவே வேணாம் என்ன, நீ எதுக்கு வந்தனுங்கிறதே எனக்கு டவுட் ஆயிடுச்சு. தேவையில்லாம வந்து எங்களை டென்ஷன் படுத்திட்ட. ஆனா வெளியில இன்டர்வியூ கொடுத்துட்டு இங்க வந்துட்டு கிளாப் தட்டிடுவாரு. ஆனா இருந்தாலும் Archana வுக்கு தான் பெஸ்ட் சொல்லப்போனா. ஏன்னா அவங்க பின்னாடி திட்டுவ அண்ட் இங்க வந்து அவங்களுக்கே கிளாப் பண்ணுவ, வேற லெவல்.